ஓங்கார குடிலாசான் வாழ்க வாழ்க.
ஓங்காரக்குடிலாசான் வாழ்க வாழ்க.
ஓங்கார குடிலாசான் வாழ்க வாழ்க.
ஓங்காரக்குடிலாசான் வாழ்க வாழ்க.
ஓங்கார குடிலாசான் வாழ்க வாழ்க.
ஓங்காரக்குடிலாசான் வாழ்க வாழ்க.
திருவடி ஞானம் சிவமாக்கி வைக்கும்.
திருவடி ஞானம் சிவமாக வைக்கும்.
திருவடி ஞானம் சிவலோகம் சேர்க்கும்.
திருவடி ஞானம் சிவலோகம் சேர்க்கும்.
திருவடி ஞானம் திரைமலம் மீட்கும்.
திருவடி ஞானம் சிறைகளை நீக்கும்.
திருவடி ஞானமே பின்சிக்கு முக்தியே.
திருவடி ஞானியே சித்தி முக்தியே.
காப்பான கருவூரார் போகநாதர்.
காப்பான கருணார் போகநாதர்.
கருணையுள்ள அகத்தீச சட்டைநாதர்.
கருணையுள்ள அகத்தியர் சட்டைநாதர்.
முப்பான கொங்கணரும் பிரம்மசித்தர்.
முப்பான கொங்கணம் பிரம்மசித்தர்.
முக்கியமா மச்சமுனி நந்திதேவர்.
முக்கியமா மச்சமுனி நந்திதேவர்.
கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார்.
கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார்.
கூர்மையுள்ள இடைக்காடர் சண்டிகேசர்.
கூர்மையுள்ள இடைக்காடர் சண்டிகேசர்.
பாப்பான வாதத்திற்கு ஆதியான.
பாப்பான வாதத்திற்கு ஆதியான.
வாசமுனி கமலமுனி காப்புதானே.
வாசமுனி கமலமுனி காப்புதானே.
ஓம் ரோமரிஷி திருவடிகள் போற்றி.
ஓம் ரோமரிஷி திருவடிகள் போற்றி.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் நந்தீசாய நம.
ஓம் நந்தீசாய நம.
ஓம் திருமூல தேவாய நம.
ஓம் திருமூல தேவாய நம.
ஓம் கருவூர் தேவாய நம.
ஓம் கருவூர் தேவாய நம.
ஓம் பதஞ்சலி தேவாய நம.
ஓம் பதஞ்சலி தேவாய நம.
ஓம் ராமலிங்க தேவாய நம.
ஓம் ராம நம.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஓம் ஆறுமுக அரங்கமகா சத்குருவே நம.
ஓம் ஆறுமுக அரங்கமகா சத்குருவே நம.
ஓம் ஆறுமுக அரங்கமகா ஜோதியே நம.
ஓம் ஆறுமுக அரங்கமகா ஜோதியே நம.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி.
தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
சிவய சிவ.
சிவய சிவ.
சிதம்பர.
சிதம்பர.
ராமலிங்காய.
ராமலிங்காய.
பரபிரம்மணே நம.
பரபிரம்மணே நம.
சத்குருநாதா.
சத்குருநாதா.
சண்முகநாதா.
சண்முகநாதா.
அருட்பெருஞ்சோதி.
அருட்பெருஞ்சோதி.
அகத்தீசாய.
அகத்தீசாய.
ஆறுமுக.
ஆறுமுக.
அரங்கமகா.
அரங்கமகா.
தேசிகாய நம.
தேசிகாய நம.
சர்வதேவ.
சர்வதேவ.
சர்வகுரு.
சர்வகுரு.
சூரியேஸ்வர. சுப்பிரமணிய.
சுப்பிரமணியர்.
ஆறுமுக.
ஆறுமுக.
அரங்கர் திருவடிகள் போற்றி.
அரங்கர் திருவடிகள் போற்றி.
ஓம் சரவண மகாஜோதி.
ஓம் சரவண மகாஜோதி.
சூக்ஷ்ம சடாட்சர.
சூக்ஷ்ம சடாட்சர.
ஆறுமுக.
ஆறுமுக.
அரங்கனே நம.
அரங்கனே நம. ஓம் சரவண பவ.
ஓம் சரவண ஜோதியே நமோ நம.
ஓம் சரவண ஜோதியே நம.
ஓம் ஞான தேசிகாய நம.
ஓம் தேசிகாய நம.
ஓம் முருகா.
ஓம் முருகா.
ஓம் முருகா.
ஓம் முருகா.
ஓம் முருகா.
ஓம் முருகா.
ஓம் அகத்தியர் திருவடிகள் போற்றி.
ஓம் அகத்தியர் திருவடிகள் போற்றி.
ஓம் அகத்தை சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் அகப்பை சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் அஸ்வினி தேவர் திருவடிகள் போற்றி.
ஓம் அஸ்வினி தேவர் திருவடிகள் போற்றி.
ஓம் அத்திரி மகரிஷி திருவடிகள் போற்றி.
ஓம் அத்திரி மகரிஷி திருவடிகள் போற்றி.
ஓம் அனுமான் திருவடி போற்றி.
ஓம் அனுமான் திருவடிகள் போற்றி.
ஓம் அம்பிகா நந்தா திருவடிகள் போற்றி.
ஓம் அம்பிகானந்தர் திருவடி போற்றி.
ஓம் அருண் கிரிநாதர் திருவடிகள் போற்றி.
ஓம் அருணகிரிநாதர் திருவடிகள் போற்றி.
ஓம் அருள் நந்தி சிவாசாரியார் திருவடிகள் போற்றி.
ஓம் அருள்நந்தி சிவாச்சாரியார் திருவடிகள் போற்றி.
ஓம்
ஓம் அகத்தியர் திருவடிகள் போற்றி.
ஓம் அகத்தியர் திருவடிகள் போற்றி.
ஓம் அகப்பை சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் அகப்பை சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் அஸ்வினி தேவர் திருவடிகள் போற்றி.
ஓம் அஸ்வினி தேவர் திருவடிகள் போற்றி.
ஓம் அத்திரி மகரிஷி திருவடிகள் போற்றி.
ஓம் அத்திரி மகரிஷி திருவடிகள் போற்றி.
ஓம் அனுமான் திருவடிகள் போற்றி.
ஓம் அனுமான் திருவடிகள் போற்றி.
ஓம் அம்பிகானந்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் அம்பிகானந்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் அருணகிரிநாதர் திருவடிகள் போற்றி.
ஓம் அருணகிரிநாதர் திருவடிகள் போற்றி.
ஓம் அருள்நந்தி சிவாச்சாரியார் திருவடிகள் போற்றி.
ஓம் அருள்நந்தி சிவாச்சாரியார் திருவடிகள் போற்றி.
ஓம் அல்லமா பிரபு திருவடிகள் போற்றி.
ஓம் அல்லமா பிரபு திருவடிகள் போற்றி.
ஓம் அழுகண்ணி சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் அழுகண்ணி சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் இடைக்காடர் திருவடிகள் போற்றி.
ஓம் இடைக்காடர் திருவடிகள் போற்றி.
ஓம் ராமலிங்க சுவாமிகள் திருவடிகள் போற்றி.
ஓம் ராமலிங்க சுவாமிகள் திருவடிகள் போற்றி.
ஓம் ராமதேவர் திருவடிகள் போற்றி.
ஓம் ராமதேவர் திருவடிகள் போற்றி.
ஓம் ராமானந்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் ராமானந்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் உமாபதி சிவாச்சாரியார் திருவடிகள் போற்றி.
ஓம் உமாபதி சிவாச்சாரியார் திருவடிகள் போற்றி.
ஓம் ஔவையார் திருவடிகள் போற்றி.
ஓம் ஔவையார் திருவடிகள் போற்றி.
ஓம் கஞ்சமலை சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் கஞ்சமலை சித்தர் திருவடிகள்
கடைப்பிள்ளை சித்தர் திருவடிகள் போற்றி.
திருவடிகள் போற்றி.
ஓம் கடுவெளி சித்தர்
திருவடிகள் போற்றி.
ஓம் கண்ணானந்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் கண்ணானந்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் கன்னி சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் கன்னி சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் கணநாதர் திருவடிகள் போற்றி.
கணநாதர் திருவடிகள் போற்றி.
ஓம் காளிதாசர் திருவடிகள் போற்றி.
ஓம் காளிதாசர் திருவடிகள் போற்றி.
ஓம் கதம்ப மகரிஷி திருவடிகள் போற்றி.
ஓம் கதம்ப மகரிஷி திருவடிகள் போற்றி.
ஓம் கபிலர் திருவடிகள் போற்றி.
ஓம் கபிலர் திருவடிகள் போற்றி.
ஓம் கமலமுனிவர் திருவடிகள் போற்றி.
ஓம் கமலமுனிவர் திருவடிகள் போற்றி.
ஓம் கருவூர் தேவர் திருவடிகள் போற்றி.
ஓம் கருவூர் தேவர் திருவடிகள் போற்றி.
கல்லூரி சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் கல்லூரி சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் கலைக்கூட்டு முனிவர் திருவடிகள் போற்றி.
ஓம் கலைக்கோட்டு முனிவர் திருவடிகள் போற்றி.
ஓம் கோபால சித்தர் திருவடிகள் போற்றி.
கோபால சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் கணராமர் திருவடிகள் போற்றி.
ஓம் கணராமர் திருவடிகள் போற்றி.
ஓம் காகபுஜண்டர் திருவடிகள் போற்றி.
ஓம் காகபுஜண்டர் திருவடிகள் போற்றி.
ஓம் காசிபர் திருவடிகள் போற்றி.
ஓம் காசிபர் திருவடிகள் போற்றி.
ஓம் காலாங்கிநாதர் திருவடிகள் போற்றி.
ஓம் காலாங்கிநாதர் திருவடிகள் போற்றி.
ஓம் குகை நமச்சிவாயர் திருவடிகள் போற்றி.
ஓம் குகை நமச்சிவாயர் திருவடிகள் போற்றி.
ஓம் குதம்பை சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் குதம்பை சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் குமரகுருபரர் திருவடிகள் போற்றி.
ஓம் குமரகுருபரர் திருவடிகள் போற்றி.
ஓம் குரு தட்சிணாமூர்த்தி திருவடிகள் போற்றி.
ஓம் குரு தட்சிணாமூர்த்தி திருவடிகள் போற்றி.
ஓம் குருராஜர் திருவடிகள் போற்றி.
ஓம் குருராஜர் திருவடிகள் போற்றி.
ஓம் குருபை சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் குருபை சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் கூர்மானந்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் கூர்மானந்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் கொங்கணேஸ்வரர் திருவடிகள் போற்றி.
ஓம் கொங்கணேஸ்வரர் திருவடிகள் போற்றி.
ஓம் கோரக்கர் திருவடிகள் போற்றி.
ஓம் கோரக்கர் திருவடிகள் போற்றி.
ஓம் கௌசிகர் திருவடிகள் போற்றி.
ஓம் கௌசிகர் திருவடிகள் போற்றி.
ஓம் கௌதமர் திருவடிகள் போற்றி.
ஓம் கௌதமர் திருவடிகள் போற்றி.
ஓம் சங்கமுனி சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் சங்கமணி சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் சங்கர மகரிஷி திருவடிகள் போற்றி.
ஓம் சங்கர மகரிஷி திருவடிகள் போற்றி.
ஓம் சங்கிலி சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் சங்கரி சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் சச்சிதானந்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் சச்சிதானந்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் சட்டநாதர் திருவடிகள் போற்றி.
ஓம் சட்டநாதர் திருவடிகள் போற்றி.
ஓம் சண்டிகேசர் திருவடிகள் போற்றி.
ஓம் சண்டிகேசர் திருவடிகள் போற்றி.
ஓம் சத்யானந்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் சத்யானந்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் சிவயோக மாமுனிவர் திருவடிகள் போற்றி.
ஓம் சிவயோக மாமுனிவர் திருவடிகள் போற்றி.
ஓம் சிவவாக்கியர் திருவடிகள் போற்றி.
ஓம் சிவவாக்கியர் திருவடிகள் போற்றி.
ஓம் சிவானந்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் சிவானந்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் சுகப்பிரம்மர் திருவடிகள் போற்றி.
ஓம் சுகபிரம்மர் திருவடிகள் போற்றி.
ஓம் சுந்தரானந்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் சுந்தரானந்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் சுந்தரமூர்த்தி திருவடிகள் போற்றி.
ஓம் சுந்தரமூர்த்தி திருவடிகள் போற்றி.
ஓம் சூத முனிவர் திருவடிகள் போற்றி.
ஓம் சூதமுனிவர் திருவடிகள் போற்றி.
ஓம் சூர்யானந்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் சூர்யானந்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் சூளமுனிவர் திருவடிகள் போற்றி.
ஓம் சூலமுனிவர் திருவடிகள் போற்றி.
ஓம் சேது முனிவர் திருவடிகள் போற்றி.
ஓம் சேது முனிவர் திருவடிகள் போற்றி.
ஓம் சொரூபானந்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் சொரூபானந்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் ஜம்பு மகரிஷி திருவடிகள் போற்றி.
ஓம் ஜம்பு மகரிஷி திருவடிகள் போற்றி.
ஓம் ஜமதக்கனி திருவடிகள் போற்றி.
ஓம் ஜமதக்னி திருவடிகள் போற்றி.
ஓம் ஜனகர் திருவடிகள் போற்றி.
ஓம் ஜனகர் திருவடிகள் போற்றி.
ஓம் ஜனந்தனர் திருவடிகள் போற்றி.
ஓம் ஜனந்தனர் திருவடிகள் போற்றி.
ஓம் ஜனாதனர் திருவடிகள் போற்றி.
ஓம் ஜனாதனர் திருவடிகள் போற்றி.
ஓம் ஜனக்குமாரர் திருவடிகள் போற்றி.
ஓம் ஜனகுமாரர் திருவடிகள் போற்றி.
ஓம் ஜெகநாதர் திருவடிகள் போற்றி.
ஓம் ஜெகநாதர் திருவடிகள் போற்றி.
ஓம் ஜெயமுனிவர் திருவடிகள் போற்றி.
ஓம் ஜெயமுனிவர் திருவடிகள் போற்றி.
ஓம் ஞானச்சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் ஞானசித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் தமரானந்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் தமானந்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் தன்வந்திரி திருவடிகள் போற்றி.
ஓம் தன்வந்திரி திருவடிகள் போற்றி.
ஓம் தாயுமான சுவாமிகள் திருவடிகள் போற்றி.
ஓம் தாயுமான சுவாமிகள் திருவடிகள் போற்றி.
ஓம் தானந்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் தானந்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் திரிகோண சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் திரிகோண சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் திருஞான சம்பந்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் திருஞான சம்பந்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் திருநாவுக்கரசர் திருவடிகள் போற்றி.
ஓம் திருநாவுக்கரசர் திருவடிகள் போற்றி.
ஓம் திருமாளிகை தேவர் திருவடிகள் போற்றி.
ஓம் திருமாளிகை தேவர் திருவடிகள் போற்றி.
ஓம் திருமூல தேவர் திருவடிகள் போற்றி.
ஓம் திருமூல தேவர் திருவடிகள் போற்றி.
ஓம் திருவள்ளுவர் திருவடிகள் போற்றி.
ஓம் திருவள்ளுவர் திருவடிகள் போற்றி.
ஓம் துர்வாச முனிவர் திருவடிகள் போற்றி.
ஓம் துர்வாச முனிவர் திருவடிகள் போற்றி.
ஓம் தேரையர் திருவடிகள் போற்றி.
ஓம் தேரையர் திருவடிகள் போற்றி.
ஓம் நந்தனார் திருவடிகள் போற்றி.
ஓம் நந்தனார் திருவடிகள் போற்றி.
ஓம் நந்தீஸ்வரர் திருவடிகள் போற்றி.
ஓம் நந்தீஸ்வரர் திருவடிகள் போற்றி.
ஓம் நாதாந்த சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் நாதாந்த சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் நாரதர் திருவடிகள் போற்றி.
ஓம் நாரதர் திருவடிகள் போற்றி.
ஓம் நொண்டி சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் நொண்டி சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் பட்டினத்தார் திருவடிகள் போற்றி.
ஓம் பட்டினத்தார் திருவடிகள் போற்றி.
ஓம் பத்திரகிரியார் திருவடிகள் போற்றி.
ஓம் பத்திரகிரியார் திருவடிகள் போற்றி.
ஓம் பதஞ்சலியார் திருவடிகள் போற்றி.
ஓம் பதஞ்சலியார் திருவடிகள் போற்றி.
ஓம் பரத்துவாசர் திருவடிகள் போற்றி.
ஓம் பரத்வாசர் திருவடிகள் போற்றி.
ஓம் பரமானந்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் பரமானந்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் பராசரிஷி திருவடிகள் போற்றி.
ஓம் பராசரிஷி திருவடிகள் போற்றி.
ஓம் பாம்பாட்டி சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் பாம்பாட்டி சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் பிங்கள முனிவர் திருவடிகள் போற்றி.
ஓம் பிங்கள முனிவர் திருவடிகள் போற்றி.
ஓம் பிடிநாக்கீசர் திருவடிகள் போற்றி.
ஓம் பிடிநாக்கீசர் திருவடிகள் போற்றி.
ஓம் பிருகு மகரிஷி திருவடிகள் போற்றி.
ஓம் பிருகு மகரிஷி திருவடிகள் போற்றி.
ஓம் பிரம்ம முனிவர் திருவடிகள் போற்றி.
ஓம் பிரம்ம முனிவர் திருவடிகள் போற்றி.
ஓம் பீர் முகமது திருவடிகள் போற்றி.
ஓம் பீர் முகமது திருவடிகள் போற்றி.
ஓம் புன்னாக்கீசர் திருவடிகள் போற்றி.
ஓம் புன்னாக்கீசர் திருவடிகள் போற்றி.
ஓம் புலத்தீசர் திருவடிகள் போற்றி.
ஓம் புலத்தீசர் திருவடிகள் போற்றி.
ஓம் புலிப்பாணி சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் புலிப்பாணி சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் பூனை கண்ணார் திருவடிகள் போற்றி.
ஓம் பூனை கண்ணார் திருவடிகள் போற்றி.
ஓம் போக மகாரிஷி திருவடிகள் போற்றி.
ஓம் போக மகாரிஷி திருவடிகள் போற்றி.
ஓம் மச்ச முனிவர் திருவடிகள் போற்றி.
ஓம் மச்ச முனிவர் திருவடிகள் போற்றி.
ஓம் மஸ்தான் திருவடிகள் போற்றி.
ஓம் மஸ்தான் திருவடிகள் போற்றி.
ஓம் மயூரேசர் திருவடிகள் போற்றி.
ஓம் மயூரேசர் திருவடிகள் போற்றி.
ஓம் மாணிக்க வாசகர் திருவடிகள் போற்றி.
ஓம் மாணிக்க வாசகர் திருவடிகள் போற்றி.
ஓம் மார்க்கண்டேயர் திருவடிகள் போற்றி.
ஓம் மார்க்கண்டேயர் திருவடிகள் போற்றி.
ஓம் மாலாங்கன் திருவடிகள் போற்றி.
ஓம் மாலாங்கன் திருவடிகள் போற்றி.
ஓம் மிருகண்ட ரிஷி திருவடிகள் போற்றி.
ஓம் மிருகண்ட ரிஷி திருவடிகள் போற்றி.
ஓம் முத்தானந்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் முத்தானந்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் மெய்கண்ட தேவர் திருவடிகள் போற்றி.
ஓம் மெய்கண்ட தேவர் திருவடிகள் போற்றி.
ஓம் மௌன சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் மௌன சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் யாக்கோபு திருவடிகள் போற்றி.
ஓம் யாக்கோபு திருவடிகள் போற்றி.
ஓம் யூகி முனிவர் திருவடிகள் போற்றி.
ஓம் யூகி முனிவர் திருவடிகள் போற்றி.
ஓம் யோக சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் யோக சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் யோகானந்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் யோகானந்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் ரோம ரிஷி திருவடிகள் போற்றி.
ஓம் ரோமரிஷி திருவடிகள் போற்றி.
ஓம் வசிஷ்ட மகரிஷி திருவடிகள் போற்றி.
ஓம் வசிஷ்ட மகரிஷி திருவடிகள் போற்றி.
ஓம் வரத ரிஷி திருவடிகள் போற்றி.
ஓம் வரத ரிஷி திருவடிகள் போற்றி.
ஓம் வர ரிஷி திருவடிகள் போற்றி.
ஓம் வர ரிஷி திருவடிகள் போற்றி.
ஓம் வராகி மிகி திருவடிகள் போற்றி.
ஓம் வராகி மிகி திருவடிகள் போற்றி.
ஓம் வால்மீகி திருவடிகள் போற்றி.
ஓம் வால்மீகி திருவடிகள் போற்றி.
ஓம் விஸ்வாமித்திரர் திருவடிகள் போற்றி.
ஓம் விஸ்வாமித்திரர் திருவடிகள் போற்றி.
ஓம் வியாக்கிரமர் திருவடிகள் போற்றி.
ஓம் வியாக்கிரமர் திருவடிகள் போற்றி.
ஓம் வியாச முனிவர் திருவடிகள் போற்றி.
ஓம் வியாச முனிவர் திருவடிகள் போற்றி.
ஓம் விளையாட்டு சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் விளையாட்டு சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் வேதாந்த சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் வேதாந்த சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் மகான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.
ஓம் மகான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.
ஓம் எண்ணிலா கோடி சித்தரிகணங்கள் திருவடிகள் போற்றி போற்றி.
ஓம் எண்ணிலா கோடி சித்த ரிஷிகணங்கள் திருவடிகள் போற்றி போற்றி.
வாழ்கவே வாழ்க.
வாழ்கவே வாழ்க.
என் நந்தி திருவடி.
என் நந்தி திருவடி.
வாழ்கவே வாழ்க.
வாழ்கவே வாழ்க.
மலமறுத்தாம்பதம் வாழ்கவே வாழ்க.
மலமறுத்தாம்பதம் வாழ்கவே வாழ்க.
விஞ்ஞானத்தவந்தார் வாழ்கவே வாழ்க.
மெய்ஞான தவத்தால் வாழ்கவே வாழ்க.
மனமிலான் பாதமே.
மலமிலான் பாதமே.
ஓ முருகா.
ஓ முருகா.
எனது தாயே.
எனது தாயே.
எனது தந்தையே.
எனது தந்தையே.
தயாபரனே.
தயாபரனே.
தேவாதி தேவா.
தேவாதி தேவா.
என்னையும் ஒரு பொருட்டாக மதித்து ஒரு பார்வை பாரு.
என்னையும் ஒரு பொருட்டாக மதித்து ஒரு பார்வை பாரு.
தாயே முருகா.
தாயே முருகா.
ஓர் அறிவு முதல் ஆறு அறிவு வரை உள்ள அனைத்து ஜீவராசிகளுக்கும் அடியேன் தொண்டு செய்ய ஆசைப்படுகின்றேன் தாயே முருகா.
ஓர் அறிவு முதல் ஆறு அறிவு வரை உள்ள அனைத்து ஜீவராசிகளுக்கும் அடியேன் தொண்டு செய்ய ஆசைப்படுகின்றேன் தாயே முருகா.
அதற்குரிய அறிவையும் பரிபக்குவத்தையும் உடல் பலத்தையும் மன வலிமையும் தந்து அடியேன் செயல்பட அருள் புரிங்க தாயே முருகா.
அதற்குரிய அறிவையும் பரிபக்குவத்தையும் உடல் பலத்தையும் மன வலிமையும் தந்து அடியேன் செயல்பட அருள் புரியுங்கள் தாயே முருகா.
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 நாயினும் கடையனாகிய என்னையும் ஒரு பொருட்டாக மதித்து ஒரு பார்வை பாருங்க தாயே முருகா.
நாயினும் கடையனாகிய என்னையும் ஒரு பொருட்டாக மதித்து ஒரு பார்வை பாருங்கள் தாயே முருகா.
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 அடிமையை காப்பாத்துங்க தாயே.
அடிமை காப்பாற்றுங்கள் தாயே.
முருகா.
முருகா.
அகத்தீஸ்வரா.
அகத்தீஸ்வரா.
ராமலிங்க சாமிகளே.
ராமலிங்க சுவாமிகளே.
ஆறுமுக அரங்கா.
ஆறுமுக அரங்கா.
அடியேன் அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் புரிந்தும் புரியாமலும் செய்துவிட்ட சகல குற்றங்களையும் சகல குறைகளையும் சகல பாவங்களையும் பொறுத்து மன்னித்து அருள் புரிங்க தாயே முருகா.
அடியே அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் புரிந்தும் புரியாமலும் செய்துவிட்ட சகல குற்றங்களையும் சகல குறைகளையும் சகல பாவங்களையும் பொறுத்து மன்னித்து அருள் புரியுங்கள் தாயே முருகா.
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 நாங்கள் மேற்கொள்ளும் அனைத்து காரியங்களும் வெற்றி பெற அருள் புரிங்க தாயே முருகா.
நாங்கள் மேற்கொள்ளும் அனைத்து காரியங்களும் வெற்றி பெற அருள் புரியுங்கள் தாயே முருகா.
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 அடியனுக்கு வறுமையில்லா வாழ்வும் நோயில்லா வாழ்வும் கடன் சுமை இல்லாத வாழ்வும் வாழ அருள் புரிங்க தாயே முருகா.
அடியனுக்கு வறுமையில்லா வாழ்வும் நோயில்லா வாழ்வும் கடன் சுமை இல்லாத வாழ்வும் வாழ அருள் புரியுங்கள் தாயே முருகா.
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 அடியேன் எந்த விதத்திலும் பாவியாகாமல் இருக்க அருள் புரிங்க தாயே முருகா.
அடியேன் எந்த விதத்திலும் பாவியாகாமல் இருக்க அருள் புரியுங்கள் தாயே முருகா.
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 அடியேன் எந்நேரமும் அருள் சிந்தையோடு இருக்க அருள் புரிங்க தாயே முருகா.
அடியேன் எந்நேரமும் அருள் சிந்தையோடு இருக்க அருள் புரியுங்கள் தாயே முருகா.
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 அடியேன் இனி பிறவாமல் இருக்க அருள் புரிங்க தாயே முருகா.
அடியேன் இனி பிறவாமல் இருக்க அருள் புரியுங்கள் தாயே முருகா.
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 அகத்தீஸ்வரா.
அகத்தீஸ்வரா.
ராமலிங்க சாமிகளே.
ராமலிங்க சாமிகளே.
ஆறுமுக அரங்கா.
ஆறுமுக அரங்கா.
நீங்கள் எல்லாம் பெரியவங்க தாயே.
நீங்கள் எல்லாம் பெரியவர்கள் தாயே.
புண்ணியவான்கள்.
புண்ணியவான்கள்.
நானும் பாவிதான் தாயே.
நானும் பாவிதான் தாயே.
என்னையும் ஒரு பொருட்டாக மதித்து ஒரு பார்வை பாரு தாயே முருகா.
என்னையும் ஒரு பொருட்டாக மதித்து ஒரு பார்வை பாரு தாயே முருகா.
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 அடியனுக்கு ஞான சித்திக்க அருள் புரிக தாயே முருகா.
அடியனுக்கு ஞானம் சித்திக்க அருள் புரியுங்கள் தாயே முருகா.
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 தாயினுமிக்க தயவுடைய தெய்வமே.
தாயினுமிக்க
தயவுடைய தெய்வமே.
ஞானத்திற்குண்டான அறிவையும் பரிபக்குவத்தையும் தந்து அருள் புரிங்க தாயே முருகா.
ஞானத்திற்குண்டான அறிவையும் பரிபக்குவத்தையும் தந்து அருள் புரியுங்கள் தாயே முருகா.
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 அடியேன் கைகளால் செய்த பாவத்தையும் சிந்தையால் செய்த பாவத்தையும் பார்வையால் செய்த பாவத்தையும் சொல்லால் செய்த பாவத்தையும் செயலால் செய்த பாவத்தையும் உடம்பால் செய்த பாவத்தையும் உயிர்கொலை செய்து புலால் உண்ணும் பாவத்தையும் எல்லா பாவங்களையும் நீக்கி என்னை காப்பாற்றுங்க தாயே முருகா.
அடியேன் கைகளால் செய்த பாவத்தையும் சிந்தையால் செய்த பாவத்தையும் பார்வையால் செய்த பாவத்தையும் சொல்லால் செய்த பாவத்தையும் செயலால் செய்த பாவத்தையும் உடம்பால் செய்த பாவத்தையும் உயிர்கொலை செய்து புலால் உண்ணும் பாவத்தையும் எல்லா பாவங்களையும் நீக்கி என்னை காப்பாற்றுங்கள்
தாயே முருகா.
முருகா, இந்த உலகத்தில் எங்கெல்லாம் ஸ்ரீ அகத்திய சன்மார்க்க சங்கம் சார்பாக நடைபெறுகின்ற அன்னதான தொண்டு எந்த ஒரு இடையூறும் தடைகளும் தடங்களும் பாதிப்பும் இல்லாமல் இருந்து தொடர்ந்து நடைபெற அருள் புரிங்க தாயே முருகா.
முருகா, இந்த உலகத்தில் எங்கெல்லாம் ஸ்ரீ அகத்திய சன்மார்க்க சங்கம் சார்பாக நடைபெறுகின்ற அன்னதான தொண்டு எந்த ஒரு இடையூறும் தடைகளும் தடங்களும் பாதிப்பும் இல்லாமல் இருந்து தொடர்ந்து நடைபெற அருள் புரியுங்கள் தாயே முருகா.
இந்த அன்னதானம் எல்லா ஏழை எளிய மக்களுக்கும் சென்றடைய வேண்டும்.
இந்த அன்னதானம் எல்லா ஏழை எளிய மக்களுக்கும்
நோய் தீர்க்கும் மருந்தாகவும் அரிசி உணவாகவும் இருக்க அருள் புரிங்க தாயே முருகா.
நோய் தீர்க்கும் மருந்தாகவும் அரிசி உணவாகவும் இருக்க அருள் புரியுங்கள் தாயே முருகா.
முருகா, இந்த அன்னதானத்திற்கு தொண்டு செய்கின்றவர்களும் பொருளுதவி செய்கின்றவர்களும் அவர்கள் குடும்பத்தினர்களும் உறவினர்களும் நண்பர்களும் சுற்றத்தார்களும் உடல்நலம் நீண்ட ஆயுள் எல்லா வளங்களும் எல்லா நலங்களும் பெற்று இன்புற்று வாழ அருள் புரிங்க தாயே முருகா.
முருகா, அன்னதானத்திற்கு தொண்டு செய்கின்றவர்களும் பொருளுதவி செய்கின்றவர்களும் அவர்கள் குடும்பத்தினர்களும் உறவினர்களும் நண்பர்களும் சுற்றத்தார்களும் உடல்நலம் நீண்ட ஆயுள் எல்லா வளங்களும் எல்லா நலங்களும் பெற்று இன்புற்று வாழ அருள் புரியுங்கள் தாயே முருகா.
மேலும் அவர்கள் மேற்கொள்ளும் அனைத்து காரியங்களும் வெற்றி பெற அருள் புரிங்க தாயே முருகா.
மேலும் அவர்கள் மேற்கொள்ளும் அனைத்து காரியங்களும் வெற்றி பெற அருள் புரியுங்கள் தாயே முருகா.
முருகா, இந்த அன்னதானத்திற்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களும் பொதுமக்களிடமிருந்து மனமுகந்து அன்னதானத்திற்கு பொருள் பெற அருள் புரிங்க தாயே முருகா.
முருகா, இந்த அன்னதானத்திற்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களும் பொதுமக்களிடமிருந்து மனமுவந்து அன்னதானத்திற்கு பொருளுதவி பெற அருள் புரியுங்கள் தாயே முருகா.
முருகா, உங்கள் திருவடிக்கு நாங்கள் தொண்டு செய்ய போகும்போது உங்களுடைய வாகனத்திற்கோ தொண்டர்களுக்கோ வேறு எந்த உயிர்களுக்கும் எந்த வகையிலும் எந்த ஒரு இடையூறும் பாதிப்பும் இல்லாமல் இருந்து தொண்டு செய்து ஜென்மத்தை கடைத்தேற்றுக் கொள்ள அருள் புரிங்க தாயே முருகா.
முருகா, உங்கள் திருவடிக்கு நாங்கள் தொண்டு செய்ய போகும்போது உங்களுடைய வாகனத்திற்கோ தொண்டர்களுக்கோ வேறு எந்த ஒருவருக்கும் எந்த வகையிலும் எந்த ஒரு இடையூறும் பாதிப்பும் இல்லாமல் இருந்து தொண்டு செய்து ஜென்மத்தை கடைத்தேற்றிக் கொள்ள அருள் புரியுங்கள் தாயே முருகா.
முருகா, அடியேன் எவ்வுயிர்களுக்கும் இடையூறு செய்யாமல் இருக்க அருள் புரிய வேண்டும்.
முருகா, அடியேன் எவ்வுயிர்களுக்கும் இடையூறு செய்யாமல் இருக்க அருள் புரிய வேண்டும்.
பிற உயிர்களால் அடியேனுக்கும் அடியேன் குடும்பத்தாருக்கும் அடியேனை சார்ந்தவர்களுக்கும் எந்த ஒரு இடையூறும் பாதிப்பும் இல்லாமல் இருக்க அருள் புரிங்க தாயே முருகா.
பிற உயிர்களால் அடியேனுக்கும் அடியேன் குடும்பத்தாருக்கும் அடியேனை சார்ந்தவர்களுக்கும் எந்த ஒரு இடையூறும் பாதிப்பும் இல்லாமல் இருக்க அருள் புரியுங்கள் தாயே முருகா.
முருகா, எல்லா உயிர்களிடமும் அடியேன் பணிவோடு நடந்து கொள்ளக்கூடிய அறிவையும் பரிபக்குவத்தையும் தந்து அருள் புரிங்க தாயே முருகா.
முருகா, எல்லா உயிர்களிடம் அடியேன் பணிவோடு நடந்து கொள்ளக்கூடிய அறிவையும் பரிபக்குவத்தையும் தந்து அருள் புரியுங்கள் தாயே முருகா.
முருகா, அடியேன் பெண்களால் பகைவர்களால் கயவர்களால் வஞ்சகர்களால் துஷ்ட தேவதைகளால் துஷ்ட மிருகங்களால் பேய்பூத கணங்களால் தீதோஷ நிலையால் அரசாங்கத்தால் காவல்துறைகளால் இட சந்துக்களால் தீய சக்திகளால் பில்லி பிணி சூன்யம் ஏவல்கள் மந்திரங்கள் போன்ற எந்த விதத்திலும் அடியேனும் அடியேன் குடும்பத்தாரும் பாதிப்பில்லாமல் இருந்து உங்கள் திருவடிக்கு தொண்டு செய்ய அருள் புரிங்க தாயே முருகா.
அடியேன் பெண்களால் பகைவர்களால் கயவர்களால் வஞ்சகர்களால் துஷ்ட தேவதைகளால் துஷ்ட மிருகங்களால் பேய்பூத கணங்களால் தீதோஷ நிலையால் அரசாங்கத்தால் காவல்துறைகளால் இட சந்துக்களால் தீய சக்திகளால் பில்லி பிணி சூனியம் ஏவல்கள் மந்திரங்கள் போன்ற எந்த விதத்திலும் அடியேனும் அடியேன் பாதிப்பில்லாமல் இருந்து உங்கள் திருவடிக்கு தொண்டு செய்ய அருள் புரியுங்கள் தாயே முருகா.
முருகா அடியேன் ஜென்மத்தை கடைத்தேற்றுக் கொள்ள அருள் புரிங்க தாயே முருகா.
முருகா. அடியேன் ஜென்மத்தை கடை தேற்றிக் கொள்ள அருள் புரியுங்கள் தாயே முருகா.
முருகா அடியேன் பிறர் மனம் புண்படும்படி எந்த ஒரு தீய சொற்களும் சொல்லாமல் இருக்க அருள் புரிய வேண்டும்.
முருகா. அடியேன் பிறர் மனம் புண்படும்படி எந்த ஒரு தீய சொற்களும் சொல்லாமல் இருக்க அருள் புரிய வேண்டும்.
பிறர் மனம் மகிழும்படியான சொற்களை பேசுவதற்குண்டான அறிவையும் பரிபக்குவத்தையும் தந்து அருள் புரிங்க தாயே முருகா.
பிறர் மனம் மகிழும்படியான சொற்களை பேசுவதற்குண்டான அறிவையும் பரிபக்குவத்தையும் தந்து அருள் புரியுங்கள் தாயே முருகா.
முருகா அடியேன் காமதேகத்திலிருந்து விடுபட அருள் புரிங்க தாயே முருகா.
முருகா. அடியேன் காமதேகத்திலிருந்து விடுபட அருள் புரியுங்கள் தாயே முருகா.
முருகா அடியேன் அளவோடு உணவு உண்ண வேண்டும்.
முருகா. அடியேன் அளவோடு உணவு உண்ண வேண்டும்.
அளவோடு தூங்க வேண்டும்.
அளவோடு தூங்க வேண்டும்.
அளவோடு உடலை செலவு செய்ய வேண்டும்.
அளவோடு உடலை செலவு செய்ய வேண்டும்.
முருகா அடியேன் உண்ணுகின்ற அனைத்து உணவுகளும் நல்லபடியாக செரிமானமாகி மலஜலம் வெளியே போக அருள் புரிங்க தாயே முருகா.
முருகா. அடியேன் உண்ணுகின்ற அனைத்து உணவுகளும் நல்லபடியாக செரிமானமாகி மலஜலம் வெளியே போக அருள் புரியுங்கள் தாயே முருகா.
ஓம் முருகா.
ஓம் முருகா.
ஓங்கார முருகா.
ஓங்கார முருகா.
ஓங்காரக்குடிலில் வாழும் ஆறுமுக அரங்கா போற்றி.
ஓங்காரக்குடிலில் வாழும் ஆறுமுக அரங்கா போற்றி.
கந்தா போற்றி.
கந்தா போற்றி.
கடம்பா போற்றி.
கடம்பா போற்றி.
கருணை கடவுளே ஆறுமுக அரங்கா போற்றி.
கருணை கடவுளே ஆறுமுக அரங்கா போற்றி.
கும்பனே முருகா.
கும்பனே முருகா.
குருவே முருகா.
குருவே முருகா.
குருவாய் வந்த ஆறுமுக அரங்கா போற்றி.
குருவாய் வந்த ஆறுமுக அரங்கா போற்றி.
கும்பமுனியே தஞ்சம் தாயே.
கும்பமுனியே தஞ்சம் தாயே.
அகத்தீசா அபயம் தாயே.
அகத்தீசா அபயம் தாயே.
ஆறுமுக அரங்கா அடைக்கலம் தாயே.
ஆறுமுக அரங்கா அடைக்கலம் தாயே.
முருகா முருகா வருக வருக.
முருகா முருகா. வருக வருக.
கலியுக மாற்றம் தருக தருக.
கலியுக மாற்றம் தருக தருக.
முருகா முருகா வருக வருக.
முருகா முருகா. வருக வருக.
சித்தர்களாட்சி தருக தருக.
சித்தர்கள் ஆட்சி தருக தருக.
முருகா முருகா எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ அருள் புரிங்க தாயே முருகா.
முருகா முருகா. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ அருள் புரியுங்கள் தாயே முருகா.
முருகா அகத்தீஸ்வரா ராமலிங்க சாமிகளே ஆறுமுக அரங்கா அகத்திய சன்மார்க்க சங்கம் வாழ்க வாழ்க.
முருகா. அகத்தீஸ்வரா. ராமலிங்க சுவாமிகளே. ஆறுமுக அரங்கா. அகத்திய சன்மார்க்க சங்கம் வாழ்க வாழ்க.
அகத்திய சன்மார்க்க சங்க குடும்பங்கள் வாழ்க வாழ்க.
அகத்திய சன்மார்க்க சங்க குடும்பங்கள் வாழ்க வாழ்க.
அகத்திய சன்மார்க்க சங்க தொண்டர்கள் வாழ்க வாழ்க.
அகத்திய சன்மார்க்க சங்க தொண்டர்கள் வாழ்க வாழ்க.
அகத்திய சன்மார்க்க சங்கத்திற்கு அன்னதானத்திற்கு பொருளில் செய்கின்ற உள்நாட்டு வெளிநாட்டு அன்பர்கள் வாழ்வாழ்க.
அகத்திய சன்மார்க்க சங்கத்திற்கு அன்னதானத்திற்கு பொருளுதவி செய்கின்ற உள்நாட்டு வெளிநாட்டு அன்பர்கள் வாழ்க வாழ்க.
அவர்கள் மேற்கொள்ளும் அனைத்து காரியங்களும் வெற்றி பெற அருள் புரிங்க தாயே முருகா.
அவர்கள் மேற்கொள்ளும் அனைத்து காரியங்களும் வெற்றி பெற அருள் புரியுங்கள் தாயே முருகா.
சிவாய ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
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 சிவாய ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் கோடான கோடியுகம் வாழ்க வாழ்க.
சிவாய ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் கோடான கோடிகள் வாழ்க வாழ்க.